Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கஸ்டர்ட் சர்பத் பார்க்க போகிறோம். அதில் அகர் அகர் ஜெல்லி போட்டு கலர் கலராக செய்ய போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக செஞ்சிடலாம். நோன்பு சமயத்தில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடும்போது வயிற்றுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். அதை விட கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு அஞ்சு கிராம் அளவுக்கு அகர் அகர் எடுத்திருக்கேன். அதை ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு அதுக்கப்புறம் அடுப்பில் வச்சு இதை நல்லா நம்ம கரைச்சிக்கலாம். நல்லா கொதி வந்து இந்த அகர் அகர் கரைஞ்சி வரணும். அதுக்கப்புறம் இதில் ஒரு கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கோங்க. சர்க்கரை சேர்த்தி சர்க்கரையும் நல்லா கரைஞ்சி வரட்டும். பாருங்கள், ரெண்டுமே சேர்ந்து நல்லா கரைஞ்சிருச்சு. அகரகரும் சர்க்கரையும் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். அகர் அகர் உடம்புக்கு ரொம்பவும் குளிர்ச்சியானது. நோன்பு டைமில் டெய்லி இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் அகர் அகர் சேர்த்திக்கோங்க. நம்ம சேனல்லையே அகர் அகர் வச்சு நிறைய டிஷ்ஷஸ் செஞ்சு ரொம்ப நல்லது, உடம்புக்கு குளிர்ச்சியானது. இப்போ இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வடிகட்டிக்கலாம். ஃபுல்லாகவே வடிகட்டி தனியாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மூணு தட்டில் நம்ம செஞ்சு வச்சுருந்த அகர் அகரை ஊற்றிக்கலாம். ஃபுல்லாகவே ஊற்றிட்டேன். இப்போது இதில் நமக்கு விருப்பமான கலர்ஸ் நம்ம சேர்த்த போகிறோம். ஃபுட் கலர் தான் நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். எல்லாமே ஃபுட் கலர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு க்ரீன் கலர் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எந்த கலர்ஸ் வேணுமோ அதை நீங்கள் சேர்த்திக்கலாம். க்ரீன் கலர், அதுக்கப்புறம் எல்லோ கலர், அப்புறம் ரெட் கலர், மூணு கலருமே நான் இன்றைக்கி சேர்த்திருக்கேன். இப்போ இது நல்லா ஆற வச்சிடணும். நல்லா ஆறுச்சுனா தான் நமக்கு ஜெல்லி மாதிரி கிடைக்கும். இது ஆறட்டும். அந்த கேப்பில் நம்ம சர்பத் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் அரை லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்திக்கோங்க. பால் சேர்த்துனதுக்கப்புறமேலு ஜவ்வரிசி ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த ஜவ்வரிசியை இது கூட சேர்த்து வேக வச்சுக்கலாம். நைலான் ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தேன். அதை எடுத்து நம்ம இதில் சேர்த்திக்க போகிறோம். பால் கூட சேர்ந்து அந்த ஜவ்வரிசி நல்லா வேகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் தண்ணியில் வேக வச்சு கூட இதில் சேர்த்திக்கலாம், அது உங்கள் இஷ்டம்தான். நான் இன்றைக்கி பால் கூட தான் வேக வச்சிட்ருக்கேன். இது நல்லா கொதித்து வெந்துட்டுருக்கட்டும். இந்த டைமில் ஒரு பவுலில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்துக்கோங்க. வெண்ணிலா கஸ்டர்ட் எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக பால் சேர்த்து நம்ம கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கணும்.
கொஞ்சமும் கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி இது தனியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஜவ்வரிசி வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கலாம். நல்லா வெந்துருச்சு, ஜவ்வரிசி வெந்து வந்துருச்சு. இப்போ இது கூடவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த கஸ்டர்ட் பவுடரை சேர்த்திக்கணும். சேர்த்திட்டு உடனே நம்மளை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் திக்காக இருக்கும் நம்ம சர்பத்து, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதனால தான் நம்ம கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துறது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேலு ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கலாம். இதில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்தியாச்சு. சர்க்கரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சர்க்கரை கரைஞ்சி வரட்டும். சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி இதை நல்லா கூல் டவுன் ஆக விட்டுருங்க. இந்த கேப்பில் நம்ம வச்சுருந்த ஜெல்லி எல்லாமே செட் ஆயிடுச்சு. இதை சின்ன சின்ன க்யூப்ஸாக நம்ம செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி லைனாக கட் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஜெல்லிஸ் கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், சூப்பரான கலர் கலர் ஜெல்லிஸ் ரெடி ஆயிடுச்சு. இப் நம்ம ஷர்பத்தும் ஆறி ரெடியாக இருக்குது. இப்போ அது கூடவே நம்ம செஞ்சு வச்சுருந்த ஜெல்லிஸ் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஜெல்லிஸ் எல்லாத்தையும் இதில் சேர்த்தியாச்சு. இது கூடவே நம்ம ஐஸ் க்யூப் சேர்த்தி நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான். பாருங்கள், சூப்பரான கலர்ஃபுல்லான கஸ்டர்ட் சர்பத் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம சில்லுன்னு சர்வ் பண்ணணும். நோம்பு டைமில் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். செம டேஸ்டான கஸ்டர்ட் சர்பத் ஜெல்லியோடு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் போய் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். Thank you for வாட்சிங்.